வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் நடந்த ஒரு மீட்டிங்கில் ஆர்பி உதயகுமார் அவர்கள் மாஜி அமைச்சர்கள் முன்னாடி ஒரு பரபரப்பான ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை வீழ்த்தணும்னா அதிமுக ஒன்றிணையணும், அப்படி ஒன்றிணைந்தால் தான் திமுக வீழ்த்த முடியும், நம்ம ஒரு வலுவான கட்சியை உருவாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்னு ஆர்பி உதயகுமார் ஒரு பரபரப்பான ஒரு செய்தியை பேசியிருந்தார். எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே சந்தேகம் வந்துடுச்சு. என்னப்பா ஆர்பி உதயகுமார் வந்து அதிமுக ஒன்றிணையத்துக்கு பற்றி ஒரு பச்சை கொடி காட்டுறாரு போல இருக்கு அப்படின்னு ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஒரு சந்தேகம். ஏன் இவருக்கு இந்த வேலை? நான் இருக்கும் பொழுது அதிமுகனுடைய பொதுச் செயலாளராக நான் இருக்கும்போது என்னை மீறி ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு ஆர்பி உதயகுமார் மேலே இப்போது எடப்பாடி பழனிசாமி ஒரு காட்டமாக இருக்கிறாரு. ஏற்கனவே மூத்த அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் S P Velumani, Thangamani, C V Shanmugam, Sengottaiyan உள்ளிட்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக ஒன்றிணைக்கணும், ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கணும், வலுவான அதிமுக உருவாக்கினா தான் மாபெரும் கூட்டணியை உருவாக்கி சட்டமன்ற தேர்தலை நம்ம ஜெயிக்க முடியுங்கிறதுல மூத்த அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் எஸ்பி வேலுமணி தலைமையில் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பல்வேறு நேரங்களில் பேசினாங்க. இப்படி பேசினா இதை பற்றி பேசுகிறதுக்காக இருந்தால் என்னை சந்திக்க வராதீங்கன்னு ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆர்டர் போட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதனால் மூத்த அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் மத்தியில் ஒரு பெரிய சலசலப்பு. இப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு சமீபத்தில் நடந்த ஒரு மீட்டிங்கில் ஆர்பி உதயகுமார் போட்டு உடைச்சிட்டு இருக்கிறாரு. அதிமுக ஒன்றிணைத்தே ஆக வேண்டும், திமுகவை நம்ம வீழ்த்தணும்னா ஒன்றிணைக்காமல் நம்ம எதையும் செய்ய முடியாது, அதனால் அதிமுக ஒன்றிணைத்து செய்யக்கூடிய ஒரு செயலில் நம்ம ஈடுபட்டே ஆக வேணும். தொகுதி வாரியாக, மாவட்ட வாரியாக அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொண்டர்களின் விருப்பத்தை கேட்டு அதிமுக ஒன்றிணைக்கணும். ஓ பன்னீர்செல்வம், சசிகலா உள்ளிட்டவர்களை அதிமுகவில் சேர்க்கலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு தொண்டர்கள் மத்தியில் ஒரு கருத்து கேட்கணும். நிர்வாகிகள் மட்டும் மேல்மட்ட தலைவர்கள் மத்தியில் நம்ம பேசிக்கிட்டே இருந்தால் இது சரிப்பட்டு வராது. திமுகவை நம்ம வந்து பலவீனமாக நினைக்கிறாங்க, நம்ம வீழ்த்த நினைக்கிறாங்க, ரெண்டாவது முறையாக மீண்டும் திமுக ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுல ரொம்ப தீவிரம் காட்டுறாங்க. இந்த நிலையில் நம்ம பிரிந்திருந்தால் இது சரிப்பட்டு வரா வராது, திமுக வீழ்த்தணும் அப்படின்னா நம்ம ஒன்றிணைந்து ஆக வேண்டும் அப்படின்னு ஆர்பி உதயகுமார் வந்து சமீபத்தில் நடந்த ஒரு மீட்டிங்கில் பேசியது அதிமுக வட்டாரத்தில் இது ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் இப்படி இவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு? நம்ம பேசி தானே கேட்பாரு, நம்ம சொல்கிறதானே செய்வார், நம்ம என்ன பேச சொல்கிறோமோ அதைத்தானே இவர் மீட்டிங்களையும் எல்லா இடங்களையும் போய் பேசுவார். நமக்கு ஆதரவாக பேசிட்டு இப்போ அதிமுக ஒன்றிணைன்னு பேசுகிறாரு, இது என்ன, இது ஒன்றும் புரியலையே, நமக்கு எதிராக யாரெல்லாம் செயல்படுறான்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு மனதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம், ஒரு சந்தேகம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா ஜெயக்குமார், ஆர்பி உதயகுமார், கே பி முனிசாமி இவங்க மூணு பேரும் தான் அதிமுக ஒன்றிணைய விடாமல் தடை போட்டு கொண்டு தடுத்து கொண்டு இருந்தவர்கள் இவங்க மூன்று பேர் தான். இன்னைக்கு வந்து ஆர்பி உதயகுமார் ஒரு மீட்டிங்கில் அதிமுக ஒன்றிணைன்னு பேசுகிறாரு, இது எந்த வகையில் நியாயம்? யார் இவருக்கு சொல்லிக் கொடுத்தது? நம்ம பேச்சு தானே எப்பவுமே கேட்பார், இவரே தன்னிச்சையாக பேசுகிறாரு, இவர் தனிப்பட்ட முறையில் இப்படி பேசுறதுக்கு என்ன இவருக்கு முகாந்திரம் இருக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மனதளவில் மிகப்பெரிய ஒரு சந்தேகம். இப்போ ஆர் பி உதயகுமார் மேலே எடப்பாடி பழனிசாமி ஒரு கண் வைக்கிறாரு. அதிமுக ஒன்றிணைத்தால் நம்ம பதவிக்கு ஆப்பு வந்துருமே, பொதுச் செயலாளருங்கிற பதவியை வந்து தூக்கி எறிந்து விடுவார்கள் அப்படின்னு நான் ஒரு பயத்தில் இருந்தால், இன்னைக்கு அதிமுக ஒன்றிணைக்கிற முயற்சியில் நமக்கு எதிராக பல தலைகள்லாம் செயல்படுறது நமக்கு வந்து ஒரு சதி வலையை தீட்டுறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்து அலர்ட் ஆகிறார். ஆனால் என்னதான் அலர்ட் ஆனாலும் அதிமுகவை ஒன்றிணைத்து வலுவான ஒரு கட்சியாக மாற்றி வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்காம சந்தி சந்திக்கணும் அப்படின்னா இவர்கள் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். இதை வந்து எடப்பாடி பழனிசாமி நினைத்தாலோ இல்லை ஓ பன்னீர்செல்வம் சசிகலா நினைத்தாலோ அதிமுக ஒன்றிணையாமல், அனைத்து தலைவர்களும் ஒன்றிணையாமல் தனியாக நின்று பிரிந்து நின்றார்கள் என்றால் கண்டிப்பாக அதிமுக படு தோல்வி சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒவ்வொரு தொகுதி வாரியாக மாவட்ட வாரியாக அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் மூலியமாக கூட்டங்களை நடத்தி ஒவ்வொரு தொண்டர்களுடைய விருப்பங்களை கேட்டு உங்களுடைய மனநிலையில் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் அதிமுகவில் சேர்க்கலாமா வேணாவா, சேர்த்தால் நம்ம வந்து கட்சி வலுப்பெறுமா, மீண்டும் ஜெயிக்க முடியுமா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள்கிட்ட ஒரு ஆலோசனை கூட்டத்தை வச்சு அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு நம்ம அடுத்த கட்ட முடிவு எடுக்கலாம். மேல்மட்ட தலைவர்களே நம்ம வந்து பேசிக்கிட்டே இருந்தால் இது சரியில்லை, தொண்டர்கள் மத்தியில் ஒரு ஒரு சர்வே எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள அதிமுக அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்கிறாங்க. இதுதான் சரியான போக்கு. இப்போ வந்து அதிமுகவை ஒன்றிணைக்கணுன்ற முயற்சியில் பல்வேறு கட்ட தலைவர்கள் முயற்சி பண்ணுறது வந்து இப்போ ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு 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 சந்தோஷமான செய்தியாக அவருக்கு இருக்கும். எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கசப்பான செய்தியாக இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவை ஒன்றிணைத்து வலுவான கட்சியாக மாற்றி வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பார்கள் என்று நாமளும் நம்புவோம். என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் வந்து நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.